பிள்ளைலோகாச்சாரியார் உறங்க ஆரம்பித்த சில மணித்துளிகளில் திடீரென அரைக்கதவை யாரோ தட்டினார்கள். அரைக்கதவை திறக்க அவருடைய சீடர் விளாஞ்சோலை தாசர் நின்றிருந்தார். மன்னிக்க வேண்டும் சுவாமி, தங்களை காண ஒரு வயோதிகர் காத்திருக்கிறார். நானும் பலமுறை சொல்லி பார்த்து விட்டேன், இந்த நேரத்தில் வேண்டாம் என்று. அவர் இப்பொழுதே பார்க்க வேண்டும் என்று அடம்பிடிக்கிறார். பிள்ளைலோகாச்சாரியார் மடத்தின் வாயிலை நோக்கி நடந்தவர் அப்படியே மெய்சிலிர்த்து போய் நின்றார். நரைத்த தாடி மீசையுடன் மடத்தின் நுழைவாயிற்படியில் சப்பனமிட்டு அமர்ந்திருந்தார் அந்த பெரியவர். பார்வையில் தீட்சண்யம். வாரும் பிள்ளைலோகாச்சாரியார், நீர் பதவியேற்றதற்கு வாழ்த்து சொல்ல வந்தேன். சிம்ம கர்ஜனையாக ஒலித்தது அவர் குரல். நீர் யாரென்று அடியேன் அறியலாமா? பிள்ளை நீ என்றால் நான் உனது தந்தை ஸ்தானம் என்று வைத்துக் கொள்ளேன். எத்தனையோ ஆசான்கள் உனக்கு முன்பாக இருந்திருக்கிறார்கள். உனக்கு பின்னும் பலர் இருக்க போகின்றனர். இருப்பினும் யாரும் செய்யாத தீரச் செயலை நீ செய்ய போகிறாய். அதனாலேயே உன்னை காண வந்திருக்கிறேன் பிள்ளாய். உங்களது இருப்பிடம் சிங்கவேல் குன்றம். உன்னை வாழ்த்துவிட்டு நான் உடனே போக வேண்டும். எனக்கு இன்று பிறந்த தினம். என் மனைவி எனக்காக சாப்பிடாமல் காத்திருப்பாள். பிள்ளைலோகாச்சாரியார் திகைத்தார். இந்த தள்ளாத வயதில் இத்தனை தூரம் பயணிக்க முடியுமா? அதுவும் இந்த இரவு வேளையில் கிளம்புகிறேன் என்கிறாரே. சுவாமி, தங்களது திருநாமம்? நரஹரி என்று அழைப்பர். சுவாமி, தாங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். பிள்ளைலோகாச்சாரியார் அவரது திருவடிகளில் பணிந்தார். சுவாமி, உள்ளே வாருங்கள். வாயிற்படியில் ஏன் உட்கார வேண்டும்? அவரை பார்த்து இடி இடி என சிரித்தார் பெரியவர். வாயிற்படிதான் எனக்கு வசதி. நான் உடனே எழுந்து செல்வதற்கு வசதியாக எங்கு சென்றாலும் வாயிற்படியில்தான் அமருவேன். பிள்ளாய், இந்த எளியோன் உனக்கு தரும் சிறு அன்பளிப்பு. தன் கையில் இருந்த பேழையை அவரிடம் கொடுத்தார் நரஹரி. இது எதற்கு சுவாமி? தங்கள் ஆசிகள் இருந்தாலே போதும், பிள்ளைலோகாச்சாரியார் சொன்னார். நரஹரி மீண்டும் இடியென சிரித்தார். பிள்ளாய், உன்னை நம்பித்தானே திருவரங்கனே இருக்கிறான். உமக்கு ஆசிகள் தேவையில்லை. நான் தருவதை வாங்கிக்கொள். உனக்கு இது மிகவும் உதவ போகிறது. நரஹரி கொடுத்த அந்த பேழையை வாங்கி கொண்டார் பிள்ளைலோகாச்சாரியார். உள்ளே ஒரு சுவடியும் எழுத்தாணியும் இருந்தது. இதை பதிதமாக வைத்துக்கொள் பிள்ளாய். இதுதான் வருங்காலத்தில் திருவரங்கத்தையும் அதில் கண் வளரும் செல்வனையும் காக்கப் போகின்றது. பித்து பிடித்தவரை போல மீண்டும் கலகலவென்று நகைப்பொலி அவரிடமிருந்து எழுந்தது. பிள்ளாய், இதில் ஒன்றும் எழுதப்படவில்லை. இது உமது உபயோகத்திற்குத்தான். இந்த சுவடி அபூர்வ பனையோலையால் செய்யப்பட்டது. எனது மனைவியின் உறவினர்கள் செஞ்சுமலை பகுதியில் வசிக்கிறார்கள். அவர்களால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஓலைச்சுவடி இது. காலத்தால் அழியாதது. இதை உபயோகிக்கும் காலம் வரும். சரி, நான் ஊர் போய் சேர வேண்டும், கிளம்புகிறேன். சுவாமி, சற்று பொறுங்கள். சிறிது பாலாவது அருந்திவிட்டு செல்லுங்கள். அப்படியா சொல்கிறாய்? சரி, பச்சை கற்பூரத்தை பொடி செய்து போடச் சொல். பச்சை கற்பூர வாசனை எனக்கு மிகவும் பிடிக்கும். தனது தலைமுடியை அப்படியும் இப்படியும் அசைத்து சிம்மம் போல் சிலிர்ப்பினார் நரஹரி. விளஞ்சோலையருக்கு அப்பெரியவரின் செயல் வியப்பாக இருந்தது.
பாலை அருந்திய நரஹரி நான் கிளம்புகிறேன் என்று கூறி திரும்பி பார்த்தால் நடந்து சென்று இருளில் மறைந்தார். சுவாமி பித்து பிடித்தவர் போல் நடந்து கொள்கிறாரே என்று சீடர் கேட்க, சிலரின் மேதாவித்தனம் பித்தாக வெளிப்படும், அது நமக்கு புரியாது என்று பிள்ளைலோகாச்சாரியார் விளக்கினார். அந்த பெரியவர் யார்? அவர் சென்றுவிட்ட பிறகும் மடம் முழுவதும் பச்சை கற்பூர வாசம் வீசிக் கொண்டிருக்கிறதே. மீண்டும் தன் அறைக்கு சென்று பிள்ளைலோகாச்சாரியார் படுத்துக்கொண்டார். சடார் என்று அடுத்த கணமே எழுந்து அமர்ந்து விட்டார். அந்த பெரியவர் இன்று தமக்கு பிறந்த நாள் என்று சொன்னாரே. பிள்ளையின் உடல் பரவசத்தில் துடித்தது. அன்று நரசிம்ம ஜெயந்தி. எல்லாம் புரிந்தது. ஆஹா, வந்தது சாக்ஷாத் அந்த நரசிம்மரே. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.